இந்த கேள்வியில பிள்ளைகள் மிகை 100 எப்படி தெரியும்? மிகை 100 வந்திருக்கு, 1,00,000 மிகை வந்திருக்குன்றதை நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். 2500 சொத்துட பெறுமதி காணிக்கு தேய்வு செய்கிறேல, ஆகவே திரண்டு தேய்வு அகற்ற தேவையில்லை. எவ்வளவாக மீள்மதிப்பீடு செய்யப்படுது? 2600. அப்ப இருக்கிற பெறுமதியை விட கூட்டி மீள்மதிக்கிறார். அப்ப இருக்கிற பெறுமதியை விட கூட்டி மிகை மதிக்கக்குள்ள பிள்ளைகள் மிகையாக மீள்மதிக்கப்படுகிறது என்றதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். மிகையாக மீள்மதிப்பீடு செய்யப்பட்ட என்ன இரட்டை பதிவு? காணி கணக்கு வரவு, காணி மீள்மதிப்பு ஒதுக்க கணக்கு செலவு. இந்த காணி மீள்மதிப்பு ஒதுக்க கணக்கு எங்க வருமென்று சொன்ன நான் உங்களுக்கு பிராக்கெட்டுக்குள்ள போட்டிருக்கேன். ஏனைய முற்றடக்க வருமானம். ஏனைய முற்றடக்க வருமானத்துக்குள்ளதான் இந்த காணி மீள்மதிப்பு வரப்போகுது. சரிதானே? ஏனைய முற்றடக்க வருமானம் எங்க வரும் பிள்ளைகள்? எங்களினுடைய கம்பெனி கணக்குல வருமான கூற்றுல பொது நோக்க நிதி கூற்று LKS 1 படிச்சுனாங்க, அதுல வரும். அப்ப இதுல நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இந்த மீள் மதிப்பு ஒதுக்கம் என்பது ஏனைய முற்றடக்க வருமானத்துக்குள்ள நாங்க பதிவு செய்து எங்களினுடைய உரிமை ஆண்மைக்கு நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டும். அப்ப மீள் மதிப்பு ஒதுக்க கணக்கு என்ன வகையான கணக்கு என்று கேட்டா பிள்ளைகள் உரிமை கணக்கு. சரிதானே? அப்ப மீள் மதிப்பு ஒதுக்கம் ஏனைய முற்றடக்க வருமானமாக காட்டுறதோட கடைசியா அங்க மாற்றம் செய்வோம் உரிமையாண்மை. சரியா? அப்ப மீள்மதிப்பு ஒதுக்கம் என்ன வகையான கணக்கு என்று கேட்டா உரிமையாண்மை கணக்கு என்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்ப மிகையாக மதிக்கப்பட்டிருக்கு, அதற்குரிய இரட்டை பதிவு சொல்லியிருக்கேன். அப்ப இதோட காணி கணக்கு எப்படி செய்கிறது என்றதையும் பார்த்துக்கொள்ளுங்க. காணி கணக்குல ஆரம்ப மீதி வந்தது எவ்வளவாக இருக்கும் பிள்ளைகள்? 2500. ஓகே, 2500 இருக்க போகுது. இப்ப மிகையாக முன்மதிக்கப்படுதா குறையாக முன்மதிக்கப்படுதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, இந்த காணிய பிள்ளைகள் எப்படி மீள்மதிப்பு செய்யறாங்க? நான் செய்யறது போல கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்ப மீதி போட்டிருக்கேன். ரெண்டாவது பாருங்க, எவ்வளவாக மீள்மதிப்பு செய்யறாங்க? எவ்வளவாக? 2600. அப்ப மீள்மதிப்பு செய்தா பிறகு காணியினுடைய மீதி சென்றது மீதி வந்தது எவ்வளவு தொகையாக இருக்க போகுது? மீதி சென்றது மீதி வந்தது என்ன தொகையாக இருக்க போகுது கண்டா இந்த 2600 இருக்க போகுது. விளங்கிட்டுதானே? 2600 இருக்க போகுது. மீதி சென்று மீதி வந்தது. அப்ப இத பேலன்ஸ் பண்ணி இந்த காணி கணக்கை பேலன்ஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மிகையா குறையானதை கண்டுபிடிக்கலாம். அப்ப ஃபர்ஸ்டாவே இந்த 100,000 கொண்டு போய் காணி கணக்குல பதியாதீங்க. சரிதானே?
பதிஞ்சாலும் பிழை இல்லை, ஆனா இந்த விதமா செய்து பழகுங்க. ஓகே, காணி கணக்குல பாருங்க, ஆரம்ப மீதி 2500 எவ்வளவாக மீள் மதிப்பீடு செய்யப்படுகிறது? 2600. அப்ப 2600 என்ன செய்ய போறீங்க? மீதி சென்றது மீதி வந்தது என்று சொல்லி பதிஞ்சு கொள்ள போறீங்க. மீதி சென்றது மீதி வந்தது என்று பதிய போறீங்க. இப்ப பாருங்க, வரவு பக்கம் கூடுதலாக இருக்கா செலவு பக்கம் கூடுதலாக இருக்கா பிள்ளைகள்? பாருங்க, செலவு பக்கம் தான் கூட இருக்கு. எவ்வளவு இருக்குது? 2600 இருக்குது. அப்ப இதை நீங்க பேலன்ஸ் பண்ணி கொள்ள போறீங்க. இப்ப பேலன்ஸ் பண்ணினா பாருங்க, வரவு பக்கத்துல எங்களுக்கு ஒரு வேறுபாட்டு தொகை ஒன்று வருது. எவ்வளவு வருது? 100,000. அப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, வரவுல எங்களுக்கு வந்தால் வரவுல எவ்வளவு வித்தியாசம் என்று வரைக்குள்ள அது என்னவாக இருக்க போகுது? மீள் மதிப்பு மிகையாக இருக்கும். ஒரு காணி கணக்குல அல்லது வேறு சொத்து கணக்குல செலவு பக்கத்துல வந்தா பிள்ளைகள் மீள் மதிப்பு குறையாக இருக்கும். சரிதானே? அப்ப நேரடியா இந்த 1000 பதியாம இந்த 100,000 நீங்கள் பதிவு செய்யாமல் இந்த கணக்கை பேலன்ஸ் பண்றதன் மூலமாக இந்த மிகையா குறையான்றதை கண்டுபிடிச்சு கொள்ளணும். அப்ப வரவு பக்கத்துல வந்தா மிகை என்று நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, செலவு பக்கத்துல வந்தா குறை வந்திருக்கின்றதை ஞாபகப்படுத்தி கொள்ளுங்க. அப்ப என்ன இரட்டை பதிவு? காணி கணக்கு வரவு பாருங்க, இந்த வரவுல வந்திருக்கு எல்லோ கலர்ல காட்டியிருக்கேன். காணி மீள் மதிப்பு ஒதுக்க கணக்கு செலவு. அப்ப காணி மீள் மதிப்பு ஒதுக்கம் என்றது இங்க நாங்க மீள் மதிப்பு விவரம் போட்டுக்கொள்வோம். மீள் மதிப்பு ஒதுக்கம், சரிதான்? மீள் மதிப்பு ஒதுக்கம் என்று நாங்கள் விவரம் போட்டுக்கொள்வோம். மீள் மதிப்பு ஒதுக்க கணக்கு திறந்து அதை நாங்க உரிமையாண்மைக்கு மாற்றம் செய்வோம். ஏனைய முற்றடக்க வருமானத்துக்கு போட்டு எங்க மாற்றம் செய்ய போறோம்? உரிமையாண்மை, கம்பெனியினுடைய உரிமை மாற்றல் கூற்று. கம்பெனி கணக்கு படிக்கல இன்னும் திருப்பியும் இதை நான் சொல்லித் தருவேன். இப்போதைக்கு நீங்க ஞாபகம் வச்சிருக்கணும், இந்த மீள் மதிப்பு ஒதுக்கம் என்றது ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்குள்ள காட்டுறோம். அப்ப காணி ஒன்றை மீள் மதிக்கிறாங்க 2500 கிரயம், 2600 மீள் மதிக்கிறாங்க. ஆகவே இருக்கிற பெறுமதியை விட கூட்டி மதிக்கிறாங்க, மிகை மதிப்பு வருது. அப்ப இதுல நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நோட் பண்ணுகின்ற நல்ல பிள்ளைகள். சரியா? இங்க என்ன நடந்திருக்கு? மிகையாக மீள் மதிப்பு செய்யப்படும். அதை ஒரு நோட் பண்ணிட்டு ரெட்டை பதிவு எழுதுங்க. என்ன? முதன் முதலாக மிகை மதிப்பு, மிகை மதிப்பு ரூபா 1,00,000. ஓகே, மிகை மதிப்பு ரூபா 1,00,000 என்றதை போட்டுட்டு இரட்டை பதிவு எழுதிக்கொள்ளுங்க. எப்படி 1,00,000 கண்டுபிடிச்சிங்க? இருக்கிற பெறுமதி 2500 கிரயம், 2600 முதன் முதலாக மீள் மதிப்பு செய்யப்படும். ஓகே, பிள்ளைகள் நோட் பண்றீங்களா?
ஓமண்ணா.
ஓம் அண்ணா.
ஓகே, கொஞ்சம் பொறுங்க, அடுத்ததுன்னு சொல்லிட்டு வருவேன். அதுக்கு பிறகு நோட் பண்ணலாம்.
ஆ ஓகே அண்ணா.
பாருங்க, 12வது கேள்வி. ஓகே, இப்ப பிள்ளைகள் 12வது கேள்வியை கவனிங்க. அதுக்கு பிறகு நான் நோட் பண்ண டைம் தாரேன். இந்த 12வது கேள்வியில அதே போலதான் காணி, என்ன காணியை வந்து மீள் மதிப்பு செய்யறாங்க. ஓகே, காணியை மீள் மதிப்பு செய்யறாங்க. இதுல பாருங்க, காணி 2500 கிரயமான காணி. கிரயமண்டா சொன்ன வாங்கின விலை 1/10/2025. சரியா? அப்போ 2026 முடிவடையும் நிதியாண்டு தொடர்பாக கேள்வி தரப்பட்டிருக்கு. 2500 கிரயமான காணி 1/10, அப்ப நிதியாண்டினுடைய இடைப்பகுதியில 2200 மீள்மதிப்பு செய்யப்படுது. அப்ப இருக்கிற பெறுமதி 2500 கிரயமான காணி 2.5 மில்லியன் 2.2 மில்லியனாக மதிக்கப்படுகுதுண்டா. குறைத்து மதிப்பிடுறாங்களா அல்லது மிகையாக மதிப்பிடுறாங்களா? இந்த கேள்வியில குறை மதிப்பு, ஏன் இருக்கிற பெறுமதியை விட குறைவாக மதிக்கப்படுகிறது. பாருங்க, 2500 இருக்கு, எவ்வளவாக மீள் மதிக்கிறாங்க? 2200ஆகத்தான் மீள் மதிக்கிறாங்க. அப்ப இங்க நீங்க விளங்கிக் கொள்ளணும், முதலாவது குறை, முதன் முதலாக குறை மதிப்பு செய்யப்படுது. குறை மதிப்பு எவ்வளவு பிள்ளைகள்? ரூபா 300 ஆகுது. சரிதானே? அப்ப இதை முதலாவது கண்டுபிடிக்கணும். அப்ப இங்கேயும் காணிக்கு தேய்வு செய்கிறீல்ல, அப்ப காணியில தேய்வ உரிய சொத்துக்கும் கணக்குக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. உரிய சொத்து கணக்குக்கு மாற்றணுமா? பாருங்க, மீள்மதிப்பு செய்யக்குள்ள ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முதலாவது உரிய சொத்தினுடைய திரண்ட தேய்வு எத்தனை நாள் பயன்படுத்தியிருக்கானோ தேய்வு செய்திருப்பான், அந்த தேய்வை உரிய சொத்து கணக்குக்கு மாற்றணும். அப்ப ஏன் இந்த இரட்டை பதிவு நாங்க எழுதையில இந்த கணக்குல? இதுல காணியை பத்தி கதைக்கிறாங்க, காணிக்கு நாங்கள் தேய்வு செய்ய மாட்டோம். ஆகவே தெய்வ வழியால் எடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு காணி என்ற சொத்துக்கு இல்லை. அப்ப நேரடியா குறை மதிப்பு செய்யப்படுது. அப்ப குறையாக மதிப்பு செஞ்சா பாருங்க என்ன இரட்டை பதிவு? லாப நட்ட கணக்கு வரவு, உரிய சொத்து கணக்கு செலவு. அப்ப குறையாக மதிப்பீடு செய்யப்பட்டா என்ன இரட்டை பதிவு எழுத போறோம்? லாப நட்ட கணக்கு வரவு, லாப நட்ட கணக்கு.
காணி கணக்கு செலவு.
லாப நட்ட கணக்கு வரவு ரூபா 300,000. எவ்வளவு குறையாக மதிக்குதோ அதுக்கு தான் பதிவு வரப்போகுது. சரிதானே? இந்த லாப நட்ட கணக்கு வரவு பதிவு என்றது எங்க வரப்போகுது? எங்களினுடைய ஏனைய செலவு, லாபம் அல்லது நட்டக்கூற்றுக்குள்ள வரப்போகுது. ஏனைய செலவுக்குள்ள நாங்கள் பதிவோம். அதையும் நோட் பண்ணி கொள்ளணும். சரிதானே? ஏனைய செலவுக்குள்ள பதிஞ்சு கொள்ளணும். எங்க செலவு? பெறுமதி குறையுது, சொத்தோட பெறுமதி குறைய போகுது, குறை மதிப்பு செய்யறோம். ஆகவே காணி கணக்குல செலவு பதிவு வரப்போகுது ரூபா 300,000 இருக்கு, குறை மதிப்பு செய்யப்படுது. சரிதானே? அப்ப இங்க வந்து பாருங்க, முதலாவது பிள்ளைகள் முதன் முதலாக முன்மதிப்பு செய்யப்படுது. 2500 கிரயமான காணி 2200 மதிக்கப்படுதுன்றா காணியில பெறுமதி குறைஞ்சிருக்குது. ஆகவே குறை முன்மதிப்பு செய்யப்படுது. சரிதானே? அப்ப இதுக்கு எப்படி டி ஃபார்ம் செய்யறன்றதை பாருங்க. அப்ப அதே ஓர்டரை பின்பற்றணும். முதலாவது நான் சொன்ன நான் ஆரம்ப மீதியை போட்டுக்கொள்ளுங்க. மீதி சென்றது, மீதி வந்து போடுவோம். ஆரம்ப மீதி பாருங்க, காணி எவ்வளவாக இருக்குது? 2500. என்ன இப்ப இந்த காணி எவ்வளவாக மீள்மதிப்பு செய்யப்படுது பிள்ளைகள்? மீதி சென்றது மீதி வந்தது எவ்வளவாக வரப்போகுது என்றா 2200,000. ஓகே, 2200,000 மீள்மதிப்பு செய்யப்படுது. ஓகே, இப்ப இந்த காணி கணக்கை நீங்க பேலன்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா என்னத்தை கண்டுபிடிக்கலாம்? குறை மதிப்பா மிகை மதிப்பான்றதை கண்டுபிடிக்கலாம். கணக்கு செய்யறதுக்கு இது ஒரு நல்ல வழி என்று நான் சொல்லுவேன். ஏனென்றா இப்ப இதுக்கு இப்படி செய்யலாம், மற்ற எல்லா கேள்விக்கும் இப்ப நான் நேரடியா இதுல சொல்ற போல 300 குறைவு என்றதை கண்டுபிடிக்கலாம் எல்லா கேள்விகளையும். அப்ப இந்த டி ஃபார்மை வச்சுக்கொண்டு சமப்படுத்தி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்ப பாருங்க, எந்த பக்கம் கூட இருக்குது? வரவு பக்கம் கூட இருக்குது. அப்ப வரவு பக்கத்தை ஃபர்ஸ்டா போட்டுக் கொள்ளுவோம், அதை செலவு பக்கத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். வழக்கமா சமப்படுத்துற போல. இப்ப பாருங்க, வித்தியாசம் எந்த பக்கம் வரப்போகுது? காணி கணக்குல செலவு பக்கத்துல வரப்போகுது. எவ்வளவு தொகை வரப்போகுது? 300,000 இருக்கு. அப்ப 300,000 நீங்க என்னன்னு எழுத போறீங்க? லாப நட்ட கணக்கு. லாப நட்ட கணக்கு. ஓகே, லாப நட்ட கணக்கு என்று விவரம் போட போறீங்க. அப்ப சில பேர் பிள்ளைகள் இதுக்கு பதிலாக வருமான கூற்றுக்கு மாற்றியது என்றும் போடலாம், அது பரவாயில்லை, அதுவும் சரிதான். லாப நட்ட கணக்கு வரவு, காணி கணக்கு செலவு. அப்ப காணி கணக்குல லாப நட்ட கணக்கு போட போறீங்க. இப்ப நாங்க ரெண்டு கேள்வி பார்த்திருக்கோம். ஒன்று, முதன் முதலாக மீள்மதிப்பு செய்தல். ஓகே, முதன் முதலாக மீள்மதிப்பு செய்யக்குள்ள இந்த பயிற்சி 11ல என்ன கிடைக்குது? மிகை மதிப்பு செய்யப்படுது. இருக்கிற பெறுமதியை விட கூட்டி மதிக்கிறாங்க. இருக்கிற பெறுமதியை விட மிகையாக மதிப்பு செய்யறாங்க. அப்ப அதுக்கு என்ன இரட்டை பதிவு? காணி கணக்கு வரவு, காணி மீள் மதிப்பு ஒதுக்க கணக்குல செலவு. இந்த மீள் மதிப்பு ஒதுக்கம் என்றது மிகையாக மதிக்கல வரப்போகுது. இது எங்க மாத்தணும்? ஏனைய முற்றுமடங்கிய வருமானம். அப்ப செலவு பதிவு வருகிறது மீள் மதிப்பு ஒதுக்க கணக்குல எங்க மாத்தோணும்? ஏனைய முற்றுமடங்கிய வருமானம். அப்ப இந்த காணி கணக்கு எப்படி செய்யறது காட்டினார். அப்ப ஆரம்ப மீதியை பாருங்க, 2500 எவ்வளவாக மீள் மதிப்பீடு செய்யப்படுகிறது? 2600. அப்ப வரவு பக்கத்துல வந்தா உரிய சொத்து கணக்குல அது என்னவாக இருக்கும்? மிகையாக இருக்கும். செலவு பக்கத்துல வந்தா குறை என்று சொன்னார். பயிற்சி 12ல அதே காணி தான், காணிக்கு தேய்வு செய்யறேல, அதனால தேய்வை வெளியால எடுக்க வேண்டிய தேவை இல்லை. அப்ப காணி பாருங்க 2500 இருந்து 2200 மீள் மதிப்பு செய்யப்படுகிறது. சோ இங்க மிகையாக மதிக்கப்படுகிறதா குறையாக மதிக்கப்படுதா? குறையாக மதிக்கப்படுது. சரியா? அப்ப குறையாக மதிப்பு செய்தா எங்களுக்கு லாப நட்ட கணக்கு வரவு, காணி கணக்கு செலவு என்று பதிவு வைக்கணும். அப்ப காணி கணக்கு செஞ்சீங்கன்னா எப்படி டி ஃபார்ம் இருக்குன்றது விளங்கிட்டா? அப்ப இந்த லாப நட்ட கணக்கு என்றது ஏனைய செலவுக்குள்ள போப்பது. ஓகே, இவ்வளவு தான் இந்த முதன் முதலாக மீள்மதிப்பு செய்யக்குள்ள ஒன்று மிகை கிடைக்கலாம், ரெண்டாவது குறை கிடைக்கலாம். அப்ப இங்க இந்த திரண்ட தெய்வ அகற்ற வேண்டிய தேவை எங்களுக்கு இந்த காணிக்கு வரையில. ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன், காணிக்கு தேய்வு செய்கிறது கிடையாது. ஓகே, விளங்கிட்டாச்சு நிரூபிச்சு. திருப்பி சொல்லணுமா?
இல்ல, நான் விளங்கிட்டு.
ஓகே, இதற்கா நோட் பண்ணிக்கொள்ளுங்க பிள்ளைகள், இதற்கா நோட் பண்ணுங்க. நோட் பண்ணிட்டு சொல்லுங்க கீழே தட்டு.